பரக்கத் செய்ய இல்லை. பரக்கத்தண்டா என்னன்னு அவங்க தேடி படிக்கவும் இல்லை. இந்த பரக்கத்துடைய பாக்கியத்தை எல்லோரும் அடைய மாட்டார்கள். நல்லா விலை கொள்ளும். சாவும் வரைக்கும் உழைச்சி கடன்ல செத்த எவ்வளவு பேர் இருக்கிறான். இந்த பரக்கத்தை அடைவதற்கான துவா தான் இந்த ஒரு துவா. ஒரு சலாம் சொன்னா பரக்கத் கிடைக்கும். இந்த வபரக்காத்தூரிக்கு அதுக்குள்ள அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்து, பரக்கத். இது வீட்டுக்குள்ள பரக்கத். சூரத்துல் மூமினூன்ல வரக்கூடிய முதலாவது துவா, ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரகன் வ அன்த கைருல் முன்சிலி. அப்படின்னா இந்த துவாவை ஓதினவர் யாருண்டா ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமூகத்தை அல்லாஹ் அழித்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஈராக்கில் வாழ்ந்த ஒரு நபி. இந்த ஊரை அழித்த நேரம் நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் ஈமான் கொண்டவர்களும் கப்பல்ல இருந்தார். கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை நம்பினவங்க சிலர் தான். இப்பொழுது அல்லாஹ் முழு ஊரையும் அந்த நேரம் இருந்த சமூகத்தையும் அழிச்சிட்டு இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பல் வஸ்தவத் அலல் ஜூதி, ஜூதி என்ற மலையில போய் அப்படியே மலை தட்டுது கப்பல். இந்த நேரம்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்துல தெளிவுபடுத்துறான். ஃபைதஸ்தவைத அன்த வமன் மஅக ஃபி அலல் ஃபுல்கி ஃபகுலில் ஹம்துலில்லாஹி அல்லதீ நஜ்ஜானா அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஜ்ஜானா மினல் கௌமில் ஸாலிமீன். நீங்களும் உங்களோடு இருக்கிறவங்களும் கப்பல் அப்படியே போய் அந்த மலையில சேர்ந்ததோட சொல்லுங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்க. முதலாவது அல்லாஹ் பாதுகாத்தான் தானே. வகுலில் ஹம்துலில்லாஹி அல்லதீ நஜ்ஜானா மினல் கௌமில் ஸாலிமீன். அநியாயக்கார கூட்டத்தை விட்டு எங்களை பாதுகாத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அதற்கு பிறகு அல்லாஹ் இந்த துவாவை படிச்சு கொடுக்குறான். வகுர் ரப்பி, சொல்லுங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ரப்பே அன்சில்னி முன்ஸலம் முபாரகா, பரக்கத்தான முறையில் எங்களை இங்கு இறங்க வைப்பாயாக. இந்த துவாவை அதிகமாக ஓதுவாங்க. எப்பன்னா ஒரு ஊருக்கு போனா, நீங்க பிரயாணம் செஞ்சு வந்தீங்க, வாகனத்திலேருந்து இறங்க போறீங்க, வீட்டுக்கு போக போறீங்க, ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரகா, யா அல்லாஹ் என்ன பரக்கத்தான முறையில் இறக்குவாயாக. பரக்கத்து அல்லாஹ் இடத்துல கேட்டாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம். பரக்கத்தண்டா என்ன? பரக்கத்தண்டா என்ன? பரக்கத்துங்கிறது கண்களுக்கு விளங்காத ஒன்றுதான் பரக்கத்.
பரக்கத்தை நீங்க சம்பாதிச்சு எடுத்து முடிக்க இயலாது. பரக்கத்தை என்ன செய்யலாது? இரவு இரவா விழித்து பகல் பகலா உழைச்சி நான் பரக்கத்தை அரிக்கணும் அப்படின்றா அது நடக்காத ஒரு நாள். ஏனெண்டா இந்த பரக்கத்தை அல்லாஹ் தன்னுடைய பெயரோடு அல்லாஹ் இணைத்து வைத்திருக்கிறான். எதோட சேர்த்து வச்சுக்கிறான் அல்லாஹ்? எதோட இணைத்து வைத்திருக்கிறான் அல்லாஹ்? அல்லாஹ்ட பெயரோட. சூரத்து ரஹ்மான் அல்லாஹ் தபாரகஸ்மு ரப்பிக தில் ஜலாலி வல் இக்ராம். அந்த ரப்புடைய பெயர் பரக்கத் பொருந்தியது. யார பேர் பரக்கத் பொருந்தியது? ரப்புடைய பெயர் பரக்கத் பொருந்தியது. தபாரகஸ்மு ரப்பிக தில் ஜலாலி வல் இக்ராம். அதிகமானவங்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யல. இன்றைக்கு வாழ்க்கையில் பரக்கத் செய்யல. பரக்கத்தண்டா என்னன்னு அவங்க தேடி படிக்கவும் இல்லை. குர்ஆன்ல அல்லாஹ் ஒன்பது இடங்கள்ல பரக்கத்துடைய ஆயத்தை கொண்டு வந்திருக்கிறான். எத்தனை இடங்கள்ல? ஒன்பது இடங்கள்ல அல்லாஹ் பரக்கத்துடைய ஆயத்தை கொண்டு வந்திருக்கிறார். அதுல ஒன்றுதான் நாங்க ஒவ்வொரு நாளும் மக்ரிப் புற ஓதுறோமே, தபாரகல்லதி பியதி தபாரகல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். எவனுடைய எவன் வசம் ஆட்சி இருக்குதோ அவன் பரக்கத் பொருந்தியவன். இதே போன்று சூரத்துல் ஃபுர்கான் என்று சூரா இருக்குது. சூரத்துல் ஃபுர்கான் அல்லாஹ் தபாரக்கல்லதி ஜஅல ஃபிஸ் ஸமாஇ புரூஜா. தபாரக் தபாரக் பரக்கத். இந்த பரக்கத் அல்லாஹ் தன்னோட தான் இணைச்சு. அதனால தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொன்னான், ரப்பி அன்சில்னி முன்ஸலம் முபாரகா. பரக்கத் வந்து போத்தல கொழுவுறத்துல இல்லை, பரக்கத் வந்து ஆயத்துல் குர்சியை ஒட்டுறத்துல இல்லை. பரக்கத் பரக்கத் அல்லாஹோட உள்ள தொடர்புலான் பரக்கத் இருக்கு. இந்த பரக்கத்தை அடைஞ்சவங்க வாழ்க்கையில அல்லாஹ் ஆயுள்ள பரக்கத் செய்வான், செல்வத்துல பரக்கத் செய்வான், பிள்ளைகள்ல பரக்கத் செய்வான். ஹஸரத் உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மகன் அனஸ் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹிதுமத்துக்கு கொடுத்திருந்தார். ஒன்பது வருஷம் அனஸ் ரதியல்லாஹு அன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹிதுமத். ஹிதுமத்னா என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய எல்லா வேலையும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு செய்வாங்க. அன்சாரி சஹாபி உம்மாவே கொண்டே கொடுத்துட்டாங்க, என் பிள்ளைய உங்களோட வேலைக்கு வச்சு கொள்ளும். ஏண்டா உம்மு சுலைம் புத்திசாலி, யாரோட பிள்ளையை சேர்க்கணும்னு தெரியும்.
ஒன்பது வருஷமா இருந்ததுக்கு பிறகு ஒரு நாள் உம்மு சுலைம் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களோட வேலைக்கார பிள்ளைக்கு ஒரு துவா செய்யுங்களேன்றார். உங்களோட வேலைக்கார பிள்ளைக்கு என்ன செய்ய? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. என்ன துவா செஞ்சாங்க? அல்லாஹும்ம பாரிக் லி அனஸ், யா அல்லாஹ் அனஸுக்கு பரக்கத் செய். எதுல பரக்கத் செய்? செல்வத்துல பரக்கத் செய், பிள்ளைகள்ல பரக்கத் செய், சொத்துல பரக்கத் செய். யா அல்லாஹ் அனசுடைய பாவத்தை மன்னி. இவ்வளவு துவா கேட்டாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. நான் என்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் கண்டேன். முதலாவது என்னுடைய ஆயுள்ள அல்லாஹ் பரக்கத் செஞ்சான் சொல்றாங்க. நான் எதுவரைக்கும் வாழ்ந்தேன் என்றால் ஹத்தா சயிம்துல் ஹயாத், எனக்கு வாழ்ந்து வாழ்ந்து நிராசை அடைகிற அளவுக்கு வாழ்ந்தேன். மௌத்தா மாட்டேனா மௌத்தா அப்படி வாழ்ந்தேன். அல்லாஹ் என்னுடைய ஆயுள்ள பரக்கத் செய்தான், முதலாவது பரக்கத். ரெண்டாவது என்னுடைய பிள்ளைகள் அல்லாஹ் பரக்கத் செய்தான். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு தவாஃப் செய்வாங்க காபாவை, துவா சொல்லி கொடுப்பாங்க. பின்னுக்கு எண்பது பேர் துவா சொல்லுவாங்க, தல்பியா ஓதுவாங்க, லப்பைக்கண்டா லப்பைக்கம்பாங்க. எண்பது பேரும் யாருன்னு பார்த்தா அனஸ் ரலியல்லாஹு பிள்ளைகள், அனஸ் ரலியல்லாஹு பிள்ளைகள். மூன்றாவது அல்லாஹ் என்னுடைய சொத்தில் பரக்கத் செய்தார். சொத்துல பரக்கத் எப்படி? மதீனாவுல எல்லோருடைய தோட்டமும் ஒரு தரம் தான் பழுக்கும், என்னுடைய தோட்டம் ரெண்டு தரம் பழுக்கும். அது மாத்திரமல்ல, மதீனாவுல இவங்கள தோட்டத்துல தான் அல்லாஹ் குங்கும பூவை உருவாக்கி விட்டார். குங்குமப்பூ என்ன கிலோ வாங்குறதா கிராம் வாங்குறதா? குங்குமப்பூ கிராம். அல்லாஹ் இந்த பரக்கத்தை பார்க்கணும், அதான் தேவை வாழ்க்கையில். அதுக்கு துவா தான் தேவை. இப்ப நீங்க இப்போ உங்களுக்கு தெரியும், உங்களோட வாப்பா சம்பாதிச்சு பேர் ஐம்பது வருஷம் தான். ஆனா நீங்க இப்ப எழுபத்தஞ்சு வயசுலயும் சம்பாதிக்க ஏன்? என்ன நடந்துச்சு உங்களுக்கு? உங்களோட வாப்பா நாற்பத்தஞ்சு வயசோட சம்பாத்தியத்தை நித்தாட்டி இருப்பார், அந்த பரக்கத்துல வாழ்ந்திருப்பார். இன்றைக்கு எண்பது வயசு உழைக்கிறார் உழைக்கிறார் உழைக்கிறார். நாய் குட்டி போடுறது போல ஆடும் குட்டி விடுறதான், நாயும் குட்டி போடுறதா. ஆடு எத்தனையோ அறுக்கிறோம், ஆனா ஆடு உலகத்துல மிரிக்கி. ஆனா ஆடு வருஷத்துல குட்டி விடும், ரெண்டு குட்டி விடும். நாய் பத்து குட்டி விட்டுரும் ஒரே அடியா, எட்டு குட்டி விடும். ஆனா எங்கேயாவது நாய் அறுக்கிறதா? எங்க நாய் எல்லாம்? சகோதரர்களே, நம்பிக்கை இந்த பரக்கத்துல எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. இந்த பரக்கத்துடைய பாக்கியத்தை எல்லோரும் அடைய மாட்டார்கள். நல்லா விலை கொள்ளும். சாவும் வரைக்கும் உழைச்சி கடன்ல செத்த எவ்வளவு பேர் இருக்கிறான்.
இந்த பரக்கத்தை அடைவதற்கான துஆ தான் இந்த ஒரு துஆ. ஏன்னா குர்ஆன் அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன எல்லாமே அழிஞ்சிட்டு ஒன்றும் இல்லை, இப்ப இறங்க போறாங்க. என்ன ஓதுங்க? ரப்பி அன்சில்னி முன்ஸலம் முபாரகா. யா அல்லாஹ் பரக்கத்தை தா. வ அன்த கைருல் முன்சிலீன். இந்த பரக்கத்தை உலமாக்கள் எப்படி எப்படி எல்லாம் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்ப நாங்க பரக்கத்தை அடைய என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்? இந்த பரக்கத்துன்னு ஒன்று இருக்குது. பரக்கத்துக்கு மாத்தம் என்ன? லானத், சாபம். பரக்கத்துக்கு மாத்தம் என்ன? முசீபத் அல்ல, லானத், சாபம் இருக்குது. சாபம் சாபம் தான். சாபம் குடும்பத்துக்கு பரக்கத்தை எடுத்தோம் தராது. குடும்பத்துக்கு பரக்கத்தை என்ன செய்யாது? இப்ப இன்றைக்கு எல்லார கதையும் ரணில் வந்தாத்தான் செய்வார், இல்ல இன்னொரு கூட்டம் அனுர வந்தாத்தான் எல்லாத்தையும் செய்வார். என்ன கூட்டம் பேசுதுன்னு விளங்குதும் இல்லை. ஏனென்றா குர்ஆனை படிச்சவங்க இப்படி பேசல. ஷிர்க் ஆகப்பெரிய ஷிர்க் அதான். உலகத்தில் ஆகப்பெரிய ஷிர்க் என்ன? கபர்ல உள்ளவர்கிட்ட போய் கேட்கிறதா ஷிர்க்? அதை மட்டும் ஷிர்க்குன்னு சொல்றீங்க. அவ ஹயாத்தோடு இருக்கிறவன் அவங்க அவங்க தானே அவங்க டொய்லெட்டை கையால கழுவுறது. இறைவனா ரப்பா செய்யறதுக்கு? முஸ்லீம்களுக்கு நீங்க என்ன செய்வீங்கன்னு போய் கேட்கறதுக்கு என்ன முஸ்லீம்களோட ரப்பா அவரு? அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவன்கிட்ட கேட்க நேரம் இல்லை. போய் போய் யார்கிட்ட கேட்கிறோம் தெரியுமா? இன்னும் சந்தேகம், நாளைக்கு எங்க போய் சேர போறான்னு தெரியாது, கபருக்கு போறானோ தெரியாது. நீங்க ஆட்சிக்கு வந்தா முஸ்லீம்களுக்கு என்ன செய்வீங்க? அவர் பெரிய ஆள் மாதிரி முஸ்லீம் என்று வந்துடாதீங்க. உங்களோட கேட்ட உங்களுக்கு அறிவிக்கணுமே முதலாவது. உங்களுக்கு தெரியணுமே, ஈமான் யகீன் தெரியணுமே, அல்லாஹ்வை பத்தி உங்களுக்கு தெரியணுமே, பரக்கத்தெண்டா உங்களுக்கு என்னன்னு தெரியணுமே முதலாவது. போய் இந்த மகளுக்கிட்டையா கேட்கறது? போய் முஸ்லீம்களுக்கு என்ன, முஸ்லீம்களுக்கு என்ன செய்ய இவர் யார்? இது முந்தி வந்து எல்லாம் கிழிச்சு விட்டாங்க, இவர் ஆக பெருசா கிழிச்சுட்டு போறார் முஸ்லீம்களுக்கு. ஆ ஒருத்தர் ஒன்றும் செய்யல. பரக்கத்தை மட்டும் அல்லாஹ் இடத்துல கேளுங்க, அவ்வளவுதான். இந்த பரக்கத்தை கேட்டீங்கண்டா அல்லாஹ் பரக்கத் செஞ்சானண்டா நீங்க உங்களுக்கு பார்க்கலாம் போய் சில ஊர்களை, சில நாடுகளை, சில முஸ்லீம் குடும்பங்களை பரக்கத் செய்யப்பட்ட குடும்பம், அந்த குடும்பத்துக்கு அல்லாஹ் பரக்கத் செஞ்சிட்டான். செல்வத்தில் வேணுமா, பிள்ளைகள்ல வேணுமா, குடும்பத்தில் வேணுமா? அதனாலதான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, அனஸ் இதா தகல்த அலா அஹ்லிக ஃபஸல்லிம், நீங்க வீட்டுக்குள்ள நுழையும் பொழுதெல்லாம் எப்படி போங்க தெரியுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, சலாம் சொல்லிட்டு போங்க அனஸ், உங்களுக்கு பரக்கத் கிடைக்கும்.
ஒரு சலாம் சொன்னா பரக்கத் கிடைக்கும். இந்த வபரகாத்துஹு இருக்கு அதுக்குள்ள, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, பரக்கத். இது வீட்டுக்குள்ள பரக்கத். ரெண்டாவது, கல்யாணத்துல பரக்கத் உண்டா என்ன செய்யும்? பரக்கத்தான கல்யாணம் என்றா ஃபைவ் ஸ்டார் நடத்துற கல்யாணம் பரக்கத்தான கல்யாணம். டொரண்டோல இருக்கிற முழு வட்டிக்காரனையும் கூப்பிட்டீங்க கல்யாணத்துக்கு, அதான் பரக்கத்தான கல்யாணம். இல்ல டொரண்டோல ஊடு வச்சுக்கிறார்கள் இவங்க எல்லாம். ஆ ஸ்காப்ரோல இவங்க சொந்த ஊடு இருக்குது, அவர் பைத்தியம் உண்டிக்கு போய் ஸ்காப்ரோல, அவரோட வாகனம் அவரோட வீடு. நீங்க என்ன ஊடு வச்சுக்கிறவனை கூப்பிட்டு கல்யாணத்துக்கு கூப்பிட்டாலும் பரக்கத் கிடைக்காது. பரக்கத் எப்ப தெரியுமா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பரக்கத்துள்ள கல்யாணம் செலவு குறைஞ்ச கல்யாணம். என்ன கல்யாணம்? எந்த கல்யாணத்துல செலவு குறையுமோ அந்த கல்யாணம் பரக்கத். சில நேரம் என் பேச்சு உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காம இருக்கலாம், அதுக்கு நான் ஒன்றும் செய்யலை. ஏன்னா ஹக்க உண்மையை கொஞ்சம் கொஞ்சமா சொல்லும். அது பிடிச்சதுக்கு பிடிக்காததுக்கு அது நான் சம்பந்தப்பட்டவன் அல்ல. நான் குர்ஆனை பேசும்பொழுது அப்படித்தான், அது ஒன்றும் செய்யலை. குர்ஆனை பேச வேற வேற அம்ஜதாஜார ஷூவை போலீஸ் பண்ணுறேன்னா அவருக்கு சார்பாக பேசலாம், ஷஹீர் பாயிர ஷூவை போலீஸ் பண்ணுறேன்னா அவருக்கு சார்பாக பேசலாம். அது வேலை இல்லையே. இப்போ குர்ஆனை தானே பேசிட்டு இருக்கிறோம். ஒத்தொத்தரா சமாளிக்கணும்னா என்ன செய்யணும்? ஆ உமரை சமாளிக்கிறோம் கொஞ்ச நாளைக்கு, கொஞ்ச நாளைக்கு லாஃபினா சமாளிக்கிறோம், கொஞ்ச நாளைக்கு அது என்ன ஜவாதை சமாளிச்சு சமாளிச்சே எங்களோட வாழ்க்கை போய் சமாளிக்கிறது அல்ல, சமாளித்து ஒன்றும் நடக்காது. உண்மையை சொல்லும் பொழுது தெளிவு கிடைக்கும், ஓ பரக்கத்தை அடையும் நாங்கள். அப்போ கல்யாணத்துக்கு கோடிக்கணக்கு செலவழிச்சிடப்படாது. கல்யாணத்துக்கு எப்பொழுது செலவு குறையுமோ சகோதரர்களே பரக்கத். ஒரு கல்யாணம் ஒன்று நடந்துச்சு, காலிலிருந்து கொழும்பு வரைக்கும் கப்பல்ல, காலிலிருந்து கொழும்பு வரைக்கும் கப்பல்ல கல்யாணம் நடந்துச்சு. அல்லாட கிருபை, கல்யாணம் பிரிஞ்சு தூள் தூளா போய்த்து. கல்யாணம் பிரிஞ்சு என்ன செஞ்சுட்டு தூள் தூளாயிட்டு. நீங்க பாருங்க, நல்லா பாருங்க, இது பரக்கத்து இல்லை, சந்தோஷம் இல்லை அந்த கல்யாணங்கள்ல. பரக்கத்தான கல்யாணம் என்ன? செலவு குறைஞ்ச கல்யாணம். இது கல்யாண பரக்கத். மூன்றாவது வியாபாரத்துல பரக்கத் என்ன? அல் பையானி பில் ஹியார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வியாபாரிகள் உண்மை பேசுற காலமெல்லாம் பரக்கத். பொய்ய பேசினீங்களோ பரக்கத் உடைஞ்சிரும். பொய்ய பேசுனீங்க என்ன செஞ்சிடும்? அப்ப வீட்டுல பரக்கத், குடும்பத்துல பரக்கத், தொழில பரக்கத், எல்லாத்துலயும் பரக்கத் இருக்கு. எல்லாத்துலயும் என்ன இருக்குது? இவைகளை செய்யறதால சகோதரர்களே ஆகப்பெரிய பரக்கத் தான் குர்ஆன். ஆகப்பெரிய பரக்கத் என்ன? அதுலேயும் சூரா Baqara. அல்லாஹ் அப்படிதான் வச்சிருக்கான். இருநூத்தி நாற்பது சொச்சம் ஆயத், இருநூத்துக்கு மேற்பட்ட ஆயத், ஆனா பரக்கத்தான சூரா. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தஅல்லமு சூரத்தல் Baqara, சூரா Baqara படிச்சு கொள்ளும்.
இன்ன அஹ்தஹா BARAKAH, அதை ஓதுறது பரக்கத்து தான். வதர்கஹா ஹஸ்ரா, ஓதாம விட்டா வாழ்க்கையில கை செய்தப்படுவீங்க. வலா தஸ்ததீஉஹல் பத்தலா, சூரா பக்ராவை ஓதினீங்கண்டா சூனியக்காரர்களுக்கு ஒன்றும் செய்யல, சூனியக்காரர்களுக்கு ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் செய்யல Baqara ஓதினா சரி. அதனால தான் சில வீடுகளில் நாளாந்தம் Baqara ஓதுவாங்க பிள்ளைகளை வச்சு. மனைவி ஒரு நாளைக்கு கணவன் ஓதுவார், ஒரு நாளைக்கு மனைவி ஓதுவா, மூணாவது நாள் மூத்த மகள், நாலாவது நாள் ரெண்டாவது மகள், அஞ்சாவது நாள் மத்த மகள் மகன், கிழமைக்கு பிரிச்சிருவாங்க. ஏழு பேருக்கும் ஏழு நாள், ஒரு நாளைக்கு ஒரு ஆள் Baqara ஓதும். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த துஆ வகுர் ரப்பி அன்சில்னி முன்ஸலன் முபாரக்கன் வ அன்த கைருல் முன்சிலீன். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன், உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு முஹத்திஸ், சஹாபாக்களுடைய முஹத்திஸ் அபூ ஹுரைரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை என்ன செஞ்சாங்க, அபூ ஹுரைராவை கூப்பிட்டு ஒரு தோல் பை ஒன்று கையில் கொடுத்தாங்க. சொன்னாங்க, அபூ ஹுரைரா இதுக்குள்ள இருந்து சாப்பிடுங்க, நீங்க இதை கொட்டி சாப்பிடாதீங்க, எடுத்து சாப்பிடுங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த தோல் துருத்திய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தது தானே, பரக்கத்தா வச்சு கொண்டாங்க. எடுத்து எடுத்து சாப்பிட்றாங்க. எது வரைக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகிற வரைக்கும் சாப்பிட்றாங்க. இன்னும் ஈச்சம்பழம் முடியுது இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்துக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலம் வந்து ரெண்டரை வருஷம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் அப் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலம் பூர்த்தியா ஈச்சம்பழம் சாப்பிட்டே எடுத்து எடுத்து முடியல ஈச்சம்பழம். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மௌத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹுடைய காலம் வருது. உமர் ரலியல்லாஹுடைய காலம் பத்து வருஷம் ஆட்சி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு வந்து தொலைக்க போறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை இவருக்கு. இவருக்கு என்ன ஹதீஸ் பாடமாக்குற, ஏழாயிரம் சொத்து ஹதீஸ் பாடமாக்கிறார், ஹதீஸ் படிச்சு கொடுக்குறாரு. அப்ப அதிலே இறங்கிட்டார். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய காலம் பத்து வருடம் நான் சாப்பிட்டேன் சொல்றார். எவ்வளவு நம்பிக்கை இருக்கு. உமர் ரலியல்லாஹு ஷஹீதாக்கப்பட்டதுக்கு அப்புறம் யார் ஆட்சிக்கு வந்தாங்க? உஸ்மான் ரலியல்லாஹு. எத்தனை வருஷம் ஆட்சி செஞ்சாங்க? பன்னெண்டு வருஷம். பன்னெண்டு வருஷம் நான் அதிலிருந்து சாப்பிட்டேன். நோம்புக்கு ஈச்சம்பழம் வாங்குற வேலை இல்லை அவங்களுக்கு. நாங்கள் நோம்புக்கு மட்டும் தான் ஈச்சம்பழம் திங்கிறது. சஹாபாக்கள் ஒவ்வொரு நாள் காலையில் ஈச்சம்பழம் திங்கிறது. ஈச்சம்பழத்தை தண்ணியில போட்டு ஊற வச்சு நபி குடிப்பாங்க. சஹாபாக்கள் டீ இல்லையே அந்த காலத்துல. சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலம், அபூபக்கர் ரலியல்லாஹு காலம், உமர் ரலியல்லாஹு காலம், உஸ்மான் ரலியல்லாஹு காலம், கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம் நான் சாப்பிட்டேன். எனக்கு வாழ்க்கையில மூணே மூணு கவலை தான் சொல்றாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு. எனக்கு வாழ்க்கையில மூணே மூணு கவலை. முதலாவது கவலை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் இழந்தது, மௌத்தானது நபி அவங்க. ரெண்டாவது கவலை எனக்கு உஸ்மான் ரலியல்லாஹு ஷஹீதாக்கப்பட்டது. மூணாவது கவலை எனக்கு உஸ்மான் ரலியல்லாஹு ஷஹீதாக்கப்பட்ட நேரம் அந்த தோல் ஈச்சம்பழ துருத்திருக்குதே காணாம போயிடுச்சு.
இதுதான் எனக்கு ஆகப்பெரிய கவலை அப்படிங்கிறாங்க. ஆகவே பரக்கத் என்பது சகோதரர்களே சகோதரிகளே இருக்குது. அந்த பரக்கத்தை அல்லாஹ் இடத்துல கேளு. وَقُلْ رَبِّ أَنزِلْنِي مُنزَلًا مُبَارَكًا وَأَنْتَ خَيْرُ الْمُنزِلِينَ. ஓதுங்க, ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரகா وَأَنْتَ خَيْرُ الْمُنزِلِينَ. இப்போ வீட்டை போவீங்க, வாரத்தை இறங்க கூட இந்த துவா ஓதுங்க, மறந்துடாதீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய சொத்து செல்வங்கள் அனைத்திலும் ஆயுளில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக் நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹ்.